தேவ மனிதனாகிய தானியேல் வாலிப வயதிலேயே நேபுகாத்நேச்சாராலே பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டு போகிறான். அவன் மாசில்லாதவன், துறை மக்கள், ராஜகுலத்திலே பிறந்தவன். ஆகையினாலே அரண்மனையிலே வேலை செய்வதற்கு தெரிந்தெடுக்கப்படுகிறான். தானியேலுக்கு ராஜா உண்ணுகிற ராஜ போஜனம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலே என்னை தீட்டுப்படுத்தக் கூடாது என்று இருதயத்திலே தீர்மானம் எடுத்து அந்த போஜனத்தை விலக்குகிறான். எங்கே தானியேல் இருக்கிறான்? பாபிலோனிலே. ஆண்டவர் பாபிலோனை குறித்து பேசும் பொழுது மகா பாபிலோன் பேய்கள் குடியிருப்பு என்று பேசுகிறார். அவ்வளவு அசுத்தம். அந்த பாபிலோனிலே இருந்தாலும் தானியேலுக்கு வேதம் கொடுக்கிற பெயர் பரிசுத்த தேவர்களின் ஆவியையுடைய தானியேல். இருக்கிற இடம் எவ்வளவு அசுத்தமாயிருந்தாலும் தன்னை பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தி பரிசுத்த வாஞ்சையுடையவனாக பரிசுத்தத்தை மேன்மைப்படுத்தி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்ட தானியேல் இருக்கிற இடம் எவ்வளவு மோசமானதாக, அசுத்தமுள்ளதாக, பாவம் நிறைந்ததாக இருந்தாலும் என்னுடைய பரிசுத்தத்தை அந்த அசுத்தம் எடுத்து போட முடியாது. தானியேல் என்கிற தேவ மனிதனுக்காக ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? Thank you Jesus. அவ்வளவு பரிசுத்தவான் தானியேல். நாம எப்படிங்க ஜீவிக்கிறோம்? எப்படி ஜீவிக்கிறோம்?